எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கிறீங்க?
33 வருஷம்.
33 வருஷம்.
ம்.
33. வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்க வந்திருக்கோம்னா காங்கேசன் துறையில 34 வருடம் கழித்து விடப்பட்ட பொதுமக்கள வீடுகளை பார்க்க வந்திருக்கோம். அங்க என்ன நடக்குது, என்ன இருக்குதுன்றத பார்ப்போம். வாங்கோ வீடியோ கேட்க.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இதுதான் யுத்தத்தால பாதிக்கப்பட்ட காங்கேசன்துறை சீமந்து ஃபேக்டரி. வீடு இவ்வளவு காலமும் இராணுவ கட்டுப்பாட்டுல இருந்த எங்கண்ட கேஸ்ல பார்க்க வந்திருக்கோம். எல்லாம் இராணுவ கட்டுப்பாட்டுல இருந்து இப்ப விடுவிச்சு பட கிடக்கு, விட்டு கிடக்குது. மக்கள் ஆட்டு குளியல் வெட்டி கொண்டிருக்கிறோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
இது உங்க இடமா?
ஓ, வீடு எங்களை இடம்.
இது உங்களோட வீடு?
இது எங்களை வீடு.
இது மட்டுமா இல்ல வேற வீடும் இருக்கு உங்கள்ட?
எங்க வீடு.
எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க இந்த உங்களோட சொந்த வீட்டுக்கு?
எத்தனை?
எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கிறீங்க?
33 வருஷம்.
33 வருஷம்.
ம்.
33 வருஷத்துக்கு மேல எழுப்பி போயிட்டீங்க.
ஓ, 1997ல வலிக்கிட்டு போனோம்.
விலகிட்டு போயிட்டீங்க.
வீடு கட்டினேன்.
அதுக்கப்புறம் அப்படி எழுப்பி போயிட்டீங்க.
அப்படி இது 99ல.
வீடு என்ன அப்ப புதுசா புதுசா கட்டி போட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டீங்க.
ஓ, 89ல குடி புகுந்து 6 மாசத்தால போயிட்டேன். 90 6ஆம் மாசம் போயிட்டேன்.
கதவெல்லாம் அப்படி கிடக்கோ?
இல்லை, எல்லாம் பிடிச்சி போட்டு போட்டாங்க.
ஒன்றுமே இல்லை. பார்க்கலாமா?
ஓ, பாருங்க.
அம்மா 33 வருஷங்களையே அந்த வீட்டை வந்து கிளீன் பண்ணியிருக்கிறா. கதவுகள் ஒன்றும் இல்லையான்னு சரியா கவலைப்படுறா.
எல்லாம் clean போட்டு தங்க
நிலையெல்லாம் உடைச்சு கிடக்குது. வீடே எல்லாம் உடைஞ்சு போட்டம்மா.
ஓ, எல்லாம் படிச்சிருக்கு.
நீ திருத்தி போட்டு இருக்க போறீங்களா இல்லாட்டி வீட்டை உடைச்சு போட்டு புது வீடு கட்ட போறீங்களா?
திருச்சி போட்டு தான் இப்போ இருக்கணும். அது
பாப்போம். உண்டு. என்ன உங்க கிணறு எல்லாம் மூடி கிடக்குது?
ஓ, கிணறு முடிக்கிறது. இப்போ நேற்று வந்து அவங்க கிணறு நாங்கள் கம்பியில் எடுக்கிறதுக்கு. கம்பியில்
எடுக்க.
இந்த கிணறு மண்ணெல்லாம் எடுத்து வெளியில போட்டு.
அம்மாண்ட கிணத்தையும் மூடி எல்லாம் சாம்பல் ரபிக்கிற நாங்கள் வரைக்க பார்த்து நாங்கள்.
எல்லாம் கிணத்தையே மூடி சாம்பல் ஆக்கினா ஒரு கிணறு கட்டுறதுக்கு இவ்வளவு காசு முடியும். எத்தனை குடும்பமா இதுக்கு நீங்க இருக்கிறீங்க மொத்தம் இருந்த நீங்கள்?
வந்து நாங்களும் அக்காண்ட காணிது.
ஓ இல்ல இங்க இந்த மொத்த இப்ப
அக்காண்ட காணி. நிறைய இதெல்லாம் ஆக்களோட வீடு தான்.
அப்ப இப்ப வீடெல்லாம் இல்ல.
ஓ, இது பாதை இல்லை, இது வீடு. இந்த நேருக்கு வீடு இருக்கு, எல்லாம் வீடு தான் இருக்கு. ஒரு டிஸ்பென்சரியும் ஒன்று இருக்கு.
அது இல்ல இப்ப.
இப்போ அது இல்லை, எல்லாம் உடைச்சிட்டாங்க. அதுதான் ரோட்டு. இந்த நேருக்கு தான் ரோட்டு போனா ரயில்வே ஸ்டேஷன் போகும்.
சரியம்மா, நாங்க அப்படி எல்லாத்தையும் சுத்தி பார்த்து கொண்டு வரோம். நன்றி.
நேற்று முந்தின வந்தது நம்ம வடிவ எடுத்துருக்கலாம்.
ட்ரெயின் போய் கொண்டிருக்குது. இப்படியே இங்கால வந்தோம்னா இங்கால பெரிய கட்டுறம் இருக்கு. கட்டுறம் இருக்கு, ஆனா கூரை ஒன்றுமே இல்லை. அந்த வீட்டுண்ட வீடோ இல்ல கட்டுறமோ. ஆக்கள் இருந்து சாமான்கள் எடுத்துக்கொண்டிருக்கணும். இப்படி இங்கால போனா செக்யூரிட்டி போட்டு கிடக்கு. எத்தனை வீடு இப்ப ஃபுல் கம்ப்ளீட்டா இருக்குது? இப்ப வீடா கதவுகள் எல்லாம் அப்படி இருக்குது.
நாலஞ்சா இல்ல, எல்லாம் உடைஞ்ச தான். இந்த கம்ப்ளீட்டா இல்லை, இந்த நார்மலாக தான் கிடக்கு.
இருக்கு.
கதவு இல்லை, சில வீடு இருக்கு.
கோயிலா? கோயில் போல நடக்குது. இல்ல கோயில் இல்ல. இதுல அவ இந்த பூசை வழிபாட்டு இடமா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இவ்வளவு வச்சிருந்துருக்குறாங்க. இதுல ஒரு வீட்டுக்கு நம்பரும் போட்டு 8ஆம் நம்பர் வீடுன்னு சொல்லி. பெரிய ஒரு நாச்சார் வீடு ஒன்று இதுல இருக்குது. பெரிய நாச்சார் வீடு, அந்த காலத்து வீடு. இது எப்படியும் எத்தனை வருஷம்னு தெரியல, போய் கேட்டா தெரியுமா இதுல.
இது ஒரு பெரிய நாச்சியார் வீடு உண்டு. பங்களாவோ? என்ன இப்படி சொல்லிட்டீங்க? இந்த வீட்டுக்கான் இப்ப போறோம். ஆனா இந்த வீட்டை கதவெல்லாம் கிடக்குது. கதவை கலட்டி கொண்டும் போயிட்டாங்க. கேட்டதான் பாய் வச்சதான் என்ன மாதிரியா? இங்க பாத்ரூம் எல்லாம் கட்டி கிடக்கு. பாத்ரூம் கிடக்கு, ஆனா பாத்ரூம் எல்லாம் உடைச்சி தான் எடுத்து கொண்டு போயிட்டாங்க. பாத்ரூம் முப்பது வேல் அவங்களே கட்டியிருக்காங்க நினைக்கிறேன். வீட்டு வெளியே பாருங்க, 34 வருஷம். சீலிங் எல்லாம் அடிச்சிருக்குது வீட்டுக்கு. வீடு கட்டினவர் பாவம், எவ்வளவு லட்சம் கொடுத்து கட்டினாரோ, ஆசைக்கு வீட்டுல இருக்க முடியாம போயிருப்பார். 33 வருஷம். சீலிங் எல்லாம் உக்கிட்டுது. கரையான் எல்லாம் பிடிச்சு போயிருக்கு வீட்டுல. வெளியில வந்தா இப்படியே வெளியில போயிடலாம். இதுவும் ஒரு அறை தான். இந்த பெரிய ஒரு பங்களா. என்னடா நாச்சியார் வீட்டுக்கு என்ன செய்திருக்கணும்?
இல்ல, என்ன பிரச்சனை என்னன்னா, இது நாலு பக்கமும் நாச்சியார். அப்ப நாலு பக்கத்தாலேயும் வடிகிற தண்ணிய இதுக்குள்ள அவன் என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா, சும்மா ஒரு வடிவுக்காண்டி இந்த கல்லு வலைய அடுக்கி இதால தண்ணி போய் இதுக்குள்ளால கீழால ஒரு இது ஒன்று விட்டுருக்கிறான்.
ஓ, இல்ல, இது முதல் நாச்சியார் வீடு தானே, இப்படிதான் இருந்திருக்கு. இவங்க இதெல்லாம் கட்டி கல்லுகளை எல்லாம் வச்சு மீன் வளர்த்திருக்காங்க உள்ள.
நாச்சியார் வீடு அவங்க வீட்டு உரிமையாளர் சதுரமா கட்டியிருக்கினா, இவன் மீன் வளர்த்திருக்கிறான். அப்ப மீன் வளர்த்து அந்த கூடாத தண்ணியை அப்புறம் போக்காட்டுறதுக்கும் அங்கால விட்டுருக்கிறான், வாய்க்கால்.
ஓ, இங்க இதால. ஓ, இங்க இதால மேலதிகமா வர தண்ணி.
ஓ, இங்க இதால விட்டுருக்கிறான்.
வீட்டுக்காரப்ப வந்து வீட்டை பார்த்தவே இன்னும் மாதிரி இல்ல.
இல்ல, இல்ல, இல்ல. நேற்று வந்தவையா? அப்ப இதாலதான் ஓட விட்டுருக்கான்.
ஜன்னலை எல்லாம் மூட்டி சீமந்தால கட்டி கிடக்குது. வந்து என்ன சொன்னேன்?
இது கதவு ஜன்னல் எல்லாம் கருங்காலி.
எல்லாம் சரி.
ஜன்னல் கதவுகள் எல்லாம் இது சும்மா முதிரை வேம்பு வளண்டு இல்ல. எல்லாம் கருங்காலி.
ஆ.
ஓ.
தண்ணி தொட்டி எல்லாம் சேதமடைஞ்சான் இருக்கு அந்த வீட்டுண்ட. கிணற பாருங்க, ஃபுல்லா மரவேர் எல்லாம் பராமரிப்பிட்டு. என்னண்டா இந்த கோயில்ல ஒரு வெள்ளிக்கிழமையும் வெள்ளநாகம் வரதாம். இப்போ இந்த கோயில் புளிய மரத்தால பால் வருதாம்னு சொல்லி சொன்னா இந்த கோயிலை ஆமிக்காரங்களெல்லாம் பராமரிச்சது இந்த சொல்லி இந்த ஊர்க்காரர் சொன்னா அந்த கோயிலை தான் பார்க்க போறோம். எல்லா வீடும் பழுதா போய் தான் கிடக்குது. ஊர்க்காரெல்லாம் வந்திருக்கணும். இந்த கோயிலானா வெள்ளநாகம் பாறது ஒரு வெள்ளிக்கிழமையா ஒண்ணு. அதோட இந்த மரத்தால பால் வருதுன்னு சொல்லி கிடக்கு. இந்த வீடுகள் எல்லாம் கூரை இல்லை, எல்லாம் உடைச்சபடி தான் கிடக்குது. இது வந்து ஆட்கள் வந்து தங்குறதாண்டு நினைக்கிறேன். இந்த கொட்டகை அப்ப அந்த காலத்துல போடுற ஆட்கள் அதுவா இருக்குன்னு தெரியல. என்னன்னா நடந்தே களைச்சி போடுவோம் போலடா இந்த பெரிய ராஜ்யத்துக்கு. முடிச்சால் போமே, இதோட சரியாகும். எடுத்துட்டு ஒரு வீட்டுன்னா நிலகதவுகள் ஒன்றுமே இல்லை, கூரையே காணையில இந்த வீட்டுண்ட. எந்த பெரிய ஒரு வட்ட கிணறு ஃபுல்லாவே அழுக்காத்தான் கிடக்குது. எத்தனை பேர்ட்ட கனவு வீடு இல்லாம அழிஞ்சிருக்குது. இங்க பாரு, எல்லா வீடுமே உடைஞ்சு தான் கிடக்கு. சில சில வீடு கூரையே இல்லாம தான் கிடக்குது.
ஒரு வீடுக்கும் கூரையே காணையில. நடந்து பார்த்தோம், சரியா களைச்சு போட்டோம். எல்லா வீடும் உடைச்சு கிடக்கு. இதுக்கு கோயிலும் ஒன்று இருக்குது. கோயில்ல கலசத்தையும் காணையில, கோயில்ல கூரையையும் காணையில. ஏய், கற்பகிரகத்தையும் காணையில கோயில்ல. கோயில்ல கற்பகிரகத்துல சாமியை காணையில. ஆனா இதுல ஏதோ வழி கிடக்கு. இதுல ஆக்கள் இருக்கிற இந்த வீட்டுல இதோட சரியாக்கும். இது 23ஆம் நம்பர் வீடு இது.
வச்சு கடையா வச்சிருக்காங்க.
இருக்கலாம் போல நடக்குது.
ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குமா? முன்னுக்கு பாருங்க நல்ல.
அதான் சாராயங்கள் வச்சு வித்துருக்குறாங்க. பள்ளியும் சொல்லுது. ஃபுல்லா சாராய பத்திர தான் கிடக்கு. வா, இது நிக்கவே பயமா கிடக்கு, பாப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திப்போம்.